نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها فجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. قال النبينا صلى الله عليه وسلم: إذا تزوج العبد فقد استكمل نصف الدين فليتق الله في النصف الباقي، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், புனிதமிகு ஜும்மாவுடைய நாளில் பரலானந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாமெல்லாம் முன்கூட்டியே வந்துள்ளோம். அல்லாஹ் நம் அனைவருடைய ஹயாத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நீண்ட ஹயாத்தையும் நல்ல சுகத்தையும் நோயற்ற வாழ்வையும் ஹலாலான விசாலமான ரிசுக்கையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து கண்ணியப்படுத்துவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியில் திருமணத்தை பற்றி பேச முன்வந்துள்ளேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமணத்தை இந்த மனித சமுதாயத்துக்கு ஹலாலானதாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கிறான். அந்த திருமணத்தை சரியாக முறையாக நாம் நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹு தாலா சூரா அன்-நிசா நாலாவது அத்தியாயத்தில் மூணாவது வசனமாக அல்லாஹ் சொல்லும்போது, ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபாஅ, நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பெண்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். மோமின்களுக்கு அல்லாஹு தாலா நாலு திருமணங்கள் வரை திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு ஹலாலாய் கொடுத்திருக்கிறான். ஒரே நேரத்தில் மஸ்னா இரண்டு இரண்டாக, சுலாச மூன்றாக, ஒரு நான்காக நாம் திருமணம் செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்யும் போது அந்த மனைவிமார்களிடத்தில் நீதமாக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். யார் நீதம் தவறி ஒருவருக்கு அதிகப்படியாக மற்றவருக்கு கம்மியாக அவர்கள் நடப்பார்களானால் நாளும் நாளை மறுமையில் கியாமத்து நாளில் அவர்கள் சாய்த்து சாய்த்து நடந்தவர்களாக, ஒருங்கிணைத்து நடந்தவர்களாக அவர்கள் நொண்டியாக வருவார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நவதுபில்லாஹி மின்ஹா. ஆக கண்ணியத்திற்குரியவர்கள், நமக்கு வந்து ஆகமாக்கப்பட்டிருக்குது அந்த நிலை. பல பலதார மணம் மறுமணம் என்றெல்லாம் யாருக்கு எப்பொழுது தேவை என்று சொன்னால், குழந்தை பாக்கியமே இல்லையோ அப்படிப்பட்டவர் மீண்டும் ஒரு திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது மனைவி நோய்வாய்ப்பட்டு நிரந்தர நோயாளியாக இருக்கிறார் என்று சொன்னால் மறுமணம் செய்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம். அல்லது வயது மூப்பின் காரணமாக பலகீனமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படியாக இப்படியாக பல நிலைகள் இருக்கிறது. அந்த மாதிரி கட்டத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்து கொள்வது, அல்லது மௌத்தாவே போயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, அவங்க திருமணம் ஒரு ஆண்மகன் திருமணம் மறுமணம் செய்து கொள்வது. ஆக அல்லாஹ் நமக்கு ஒரே நேரத்தில் இரண்டு இரண்டாக, மும்மூன்றாக, நான்கு நான்காக, ஒரு நேரத்துல நாலுக்கு மேல அதிகமாக இருக்கக்கூடாது. நாலு திருமணம் வரைக்கும் பண்ணிக்கலாம். ஆனா யாரும் அப்படி பண்றது இல்லை. என்ன இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பேசிக்கிடுவாங்க, பாய்மார்கள் என்னப்பா நீங்க நாலு திருமணம் பண்ணிக்கலாம்னு. ஆனா யாரும் அப்படி பண்றது இல்லை. தேவைக்கு ஏற்பட்டாந்து பண்றதுக்கு நமக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனா அதே நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த நாலுங்கிற கட்டுமான இது கிடையாது. இவ்வளவுதான் நாலுங்கிறது அந்த குறிப்பு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு மேற்பட்ட பதினோரு நிக்காஹ் செய்திருக்கின்றார்கள். இரண்டு மனைமார்களை தவிர அட்டன் டயத்தில் ஒன்பது மனைமார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு சேர இருந்திருக்கிறாங்க. ஆக இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தனிப்பட்ட சிறப்பு. நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கவாசியினுடைய நாற்பது ஆண்களுடைய சக்தி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். ஒரு சொர்க்கவாசிக்கு உலகத்தில் உள்ள முந்நூறு மூமின்களுடைய சக்தியை ஒரு சொர்க்கவாசி அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். அப்போ முந்நூறு பேருன்னு சொன்னா நாற்பது சொர்க்கவாசிகளை கணக்கு பாருங்க. நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டாயிரம் மனைவி கட்டணும். ஆனால் அந்த காலத்துல மற்ற மற்ற மதத்துல உள்ளவங்களாம் அறுபதாயிரம், ஐம்பதாயிரம், நாற்பதாயிரம் மனைவி எல்லாம் வச்சிருந்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நபிமார்களுக்கு ஹலால் கிடையாது. அவங்க பன்னெண்டு என்று அல்லாஹ் அந்த சக்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக எத்தனை கட்டணம் இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய மனைவிமாரிடத்தில் நான் நீதமாக நடந்து கொண்டேன். ஆனா மொஹப்பத்து விஷயத்துல பாச அன்பு ஒரு மனைவியை விட இன்னொரு மனைவி மீது அதிகமா இருக்கலாம். எல்லா மனைவிமார்களோட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அண்ணா அன்னவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்த அன்பு இருந்துச்சு. அதனால கடைசி நேரத்துல அவங்க மரல மௌத் பதினஞ்சு நாள் வியாதிஸ்தரா இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு யாரை விட யாருன்னு ஒவ்வொரு மனைவிக்கா அந்த ஒரு மாசம் தான் கேட்டுட்டே இருந்தாங்க. கடைசியா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆயிஷா நாயகி வீட்டில் இருக்கிறது விரும் விரும்புறாங்க என்பதாக. பிறகு எல்லா மனைவியும் அனுமதி கொடுத்தாங்க, நீங்க அவங்க வீட்டில் இருந்துக்கிறீங்கன்னு. அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி காலத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களோட வீட்டில் தான் தங்கியிருந்தாங்க. பொதுவாக நபிமார்கள் எந்த இடத்துல மௌத்தாகிறாங்களோ அதே இடத்துல தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோ ரோஹை முபாரக் எந்த இடத்துல எந்த பூமியில ரோஹ பிரிஞ்சதோ அதே இடத்துல தான் குழி தோண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயுடைய வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் நமக்கு இஸ்லாத்துல ஐந்து விஷயங்கள் கொடுக்கப்பட்டது தான் இஸ்லாம் என்பது. முதலாவது ஈமானியாத், கொள்கை, அகாயிது, கொள்கை விளக்கங்கள், சட்டத்திட்டங்கள், இவைகளை நாம் ஏற்றுக்கொள்வது ஈமானுடைய பருவம். இரண்டாவது இபாதாத், வணக்க வழிபாடுகள், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இவைகள். மூணாவது முஆமலாத், கொடுக்கல் வாங்கல் சரியா இருக்கணும். இஸ்லாம் என்பது ஐந்து விஷயத்துல உள்ளது. முதலாவது ஈமானியாத், ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத். ஈமானோட ஏழு ஃபர்லை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது இபாதத், தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ், இந்த கடமையான ஃபர்லான விஷயங்களை நிறைவேற்றுவது. மூணாவது முஆமலாத், கஸ்புல் ஹலாலி ஃபரீலத்து பஅதல் ஃபரீலா, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு அடுத்து இன்னொரு ஃபர்லு ஃபர்லான முறையில் ஹலாலான முறையில் சம்பாதிப்பது ஃபர்லாக இருக்கிறது. குடும்பத்துக்காக வேண்டி தனக்காக வேண்டி ஹலாலா சம்பாதிக்கிறது அது ஃபர்லு, கடமை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அடுத்து முஆஷராத், குடும்ப வாழ்க்கை, மனைவி, மக்கள், பெற்றோர், பிள்ளைகள், குடும்பத்தார்கள், அண்டை வீட்டார்கள் சொல்லி குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அதான் முஆஷராத், இல்லற வாழ்க்கை. ஐந்தாவது அஹ்லாக்கியாத், நற்பண்புகள். இதன் மூலமாகத்தான் இஸ்லாம் ஓங்கி பரவியது. வெளி உலகத்துல எல்லா மக்களிடத்திலும் எல்லா ஜீவராசியிடத்திலும் நல்ல குணத்துடன் இரக்கத்துடன் நடந்து கொள்ளும். இரகமோ மன்ஃபில் அருளை இரகமுக்கும் மன்ஃபஸ் மன்ஃபிஸ் சமாயி, பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கத்துடன் நடந்து கொள்ளுங்கள், வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது இரக்கப்படுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். அந்த மாதிரி படைப்பினங்கள் மீது இரக்கம் கொள்வது ஐந்தாவது விஷயம். இன்னமா புஇத்து லிஉத்தம்மிம மகாரிமுல் அஹ்லாக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டதெல்லாம் சங்கையான நற்குணங்களை சம்பூரப்படுத்துவதற்காக வேண்டிதான், பரிபூர்ணப்படுத்துவதற்காக தான் நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அதனாலதான் சொன்னாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லிஅஹ்லி, உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைமாரிடத்தில் சிறந்தவர், நான் என்னுடைய மனைமாரிடத்தில் சிறந்தவனாக இருக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனுஹும் ஹுலுகன் ஹியாருக்கும் ஹியாருக்கும் நிசாயிஹிம், உங்களில் ஈமானால் பரிபூர்ணமானவர் யார் என்று சொன்னால் நற்பண்புகளால் யார் நடந்து கொள்கின்றார்களோ அவர்கள்தான் ஈமானில் பூர்த்தியானவர்கள். நாளை மறுமையில மீசான் என்னும் தராசத்துல அது நன்மை தட்டு கனமாகிறதுக்கு ரெண்டு விஷயம்தான். ஒன்று அஹ்லாக், இரண்டாவது தக்வா. இரையச்சத்தின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையில் இரையச்சத்துடன் யார் நடப்பார்களோ அந்த இரையச்சத்தின் காரணமாக, இஹ்லாஸின் காரணமாக அவருடைய நன்மைகள் கனத்திருக்கும். அதே மாதிரி நற்பண்புகள், அஹ்லாக், நல்ல குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அந்த குணத்தின் மூலமாக நாளை மறுமையில் அவர்களுடைய தராசு கனத்திருக்கும். மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் வலம் யுஅக்கிர் கபீரனா வலம் யஅரிஃப் ஆலிமனா, யார் சிறுவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, பெரியவர்கள் மீது மரியாதை செய்யவில்லையோ, ஆலிம் உலமாக்களுடைய ஹக்குகளை யார் அறியவில்லையோ அவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஐந்தாவது விஷயம் அஹ்லாக். இதன் மூலமாகத்தான் இஸ்லாம் ஓங்கி பரவியது.
அந்த அடிப்படையில் குடும்ப வாழ்க்கையிலும் அஹ்லாக் நற்பண்புகள் ரொம்ப முக்கிய தேவையா இருக்கு. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில், உங்களுடைய மனைவியிடத்தில் யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களில் எல்லோரையும் விட சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும், அதாவது உடம்புல முன்னூத்தி அறுபது எலும்பு இணைப்புகள் ஜாயின் இருக்குது, எலும்பு இணைப்புகள் இருக்கு. அதை அல்லாஹ் தஆலா சீராக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். நம்ம உடம்புல முன்னூத்தி அறுபது ஜாயின்ட்கள் இருக்குது. அது நல்லா ஏ ஏங்கி கொண்டு விரல்ல பாருங்க, ஸ்ப்ரிங் மாதிரி விரிக்கிறோம், மூடுறோம், எல்லாம் தொடுறோம், எடுக்கிறோம், வைக்கிறோம், எல்லாமே. அதாவது ரஃப்பாக இருந்துச்சுன்னா எந்த வேலையும் செய்ய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ உடம்புல நூ முந்நூற்றி அறுபது எலும்பு இணைப்பு இருக்குதான். வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்கிற மாதிரி உடம்புல முந்நூற்றி அறுபது எலும்பு இணைப்புகள் நல்லபடியாக இயங்கி கொண்டிருக்கு. அதுக்காக வேண்டி முற்பகலில் லுஹாவுடைய நேரத்துல ரெண்டரை காய்க்கு சலாத்து லுஹா தொழுகைன்னு சொன்னா அதற்கு ஈடான நன்மையை, சுக்ரியா செஞ்ச நன்மையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. சலல்லா சொல்றாங்க, அந்த ஒவ்வொரு எலும்பு இணைப்புகளுக்கும் நீங்க சதக்கா செய்யுங்க என்பதா. ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்த்துட்டு நம்ம சதக்கா செய்ய முடியாது. அதை குறிப்பா சொல்றாங்க, உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ஒரு கவலம் உணவை எடுத்து ஊட்டி விடுவதும் சதக்காவாக இருக்கிறது என்று சலல்லா சொல்றாங்க. சதக்காவில எல்லாம் சதக்கா தான். ஒருத்தர் நல்ல விஷயத்தை பேசுறீங்க, நல்ல விஷயம் ஆஸ் மஷூரா கொடுக்குறீங்க, தானம் தர்மம் செய்றீங்க, பள்ளிவாசல்ல ஒரு வலது காலம் எடுத்து ஒரு முன் வச்சு வர்றீங்க, துவா ஓதுறீங்க, வெளியில போவோம் இடது காலம் வச்சு போறீங்க, எல்லாம் சதக்கா நன்மை தான். அதை குறிப்பா சொன்னாங்க, உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் ஒரு கவலம் உணவை ஊட்டி விடுவதும் சதக்காவாக இருக்கிறது. எல்லாம் அந்த கல்யாணம் அன்னைக்கு புது மாப்பிள்ளை பொண்ணு போட்டோ எடுக்கிறக்காண்டி செய்வாங்க, ஊட்டி விட சொல்லுவாங்க. அதோட சரி முடிஞ்சு. அப்புறம் நீ யாரோ நான் யாரோ இந்த கதையில ஓடிக்கிட்டு நல்லா பாதுகாக்கணும். காலம் முழுவதும் அவங்களுக்கு நாம் அடிபணிந்து நடந்தால் அவங்க நமக்கு காலம் முழுவதும் அவங்க நமக்கு ஹிதமத் செய்வாங்க. ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சஹாபாக்களும் முறையிட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், மக்காவுல பெண்களெல்லாம் நாம ஆட்டி படைச்சோம், மதீனா கொண்டு பார்த்தா இந்த உள்ள இங்கே உள்ள பெண்கள் நம்மளும் ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் அடின்னு சொன்னாங்க. இல்லை அடிக்க ஆரம்பிச்சோன்னா பொம்பளையெல்லாம் வந்துட்டாங்க ரசூலாட்ட ரிப்போர்ட் கொடுங்க. அப்புறம் இன்னுமே அப்படிலாம் செய்யக்கூடாது, நளினமாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் விரும்புவதெல்லாம் என்னுடைய மனைவிமார்கள் என்னிடத்தில் மிகைத்திருப்பதை நான் விரும்புகிறேன். எனக்கு அடிபணிந்துதான் நடக்கும் நான் விரும்ப மாட்டேன். அவர்கள் என்னிடத்தில் என்ன மிகைத்திருப்பதை நான் விரும்புகிறேன்.
என்பதாக சொன்னாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, திருமணத்துல திருமணம் என்பது ஒரு சொல்லுவாங்க, அது ஒரு வளையம் மாதிரி. அந்த வளையத்துக்குள்ள போனவங்க அதை விட்டு வெளியே வர எப்படா வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. வெளியில இருக்கிறவங்க அந்த வளையத்துக்குள்ள உள்ள நுழையணும்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி திருமணம் செய்யாதவங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. திருமணம் செஞ்சவங்க அதை விட்டு எப்படா கரெக்ட் வெளியே வருவோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இதா தஸவல் அப்து ஃபகத் இஸ்தக்மல நிஸ்ஃபுத் தீன். யார் எந்த அடியான் திருமணம் செய்து கொண்டானோ அவன் மார்க்கத்தில் பாதியை பூர்த்தி செய்து விட்டார். ஃபல் யத்தகில்லா ஃபின் நிஸ்ஃபில் பாக்கி, மீதி பாதியை இறையச்சத்துடன் தக்வாவுடன் நடந்து நீங்கள் அதை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அந்நிகாஹ் மின் சுன்னதி ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. திருமணம் என்பது எனது வழிமுறை. யார் அதை எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், அதை யார் புறக்கணித்தார்களோ அவர்கள் என்னை என்னை சார்ந்தவர்கள் அல்ல. ஒரு தடவை ஆயிஷா அம்மா வீட்டுக்கு வந்தாங்க மூணு பேர். வந்துட்டு நபியினுடைய இரவு வணக்கத்தை பற்றி கேட்டாங்க. அதே மாதிரி அவங்களுடைய நோம்பை பற்றி கேட்டாங்க, அவங்களுடைய தொழுகையை பற்றி கேட்டாங்க. கேட்டுட்டு அவங்க நபியாச்சு, அவங்க தொழுதா என்ன தொழுவாட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு குறையா பேசிக்கிறாங்க. அப்போ சலவாசனை கேள்விப்பட்டு வந்து சொன்னாங்க, மூணு பேரை கூப்பிட்டு சொன்னாங்க, ஆனா உசல்லி அனாமு, நான் தொழுகவும் செய்கிறேன் தூங்கவும் செய்கிறேன். கண்ணுக்குள்ள ஹக்கு நிறைவேற்றணும்ல. தொழுது இரவெல்லாம் தொழுதுகிட்டே இருந்தா அந்த கண்ணு என்ன ஆகும்? பலகீனமாயிரும், உடம்பு பலகீனமாயிரும். தொழுகவும் செய்யணும், தூங்கவும் செய்யணும், இது ரெண்டுமே நான் செய்கிறேன். வாசமோ ஆஃப்திரோ, நான் பகலில் ஒவ்வொரு திங்கட்கிழமை நான் பிறந்த அந்த நாளில் என்னை அந்த நாளில் திங்கட்கிழமை நல்லா பிறக்க வச்ச அந்த நாளில் நான் நோன்பு வைக்கிறேன். ஒவ்வொரு வியாழ வியாழக்கிழமை நோன்பு வைக்கிறேன், திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறேன். ஏன்னு சொன்னா திங்கள் இரவிலும் வியாழன் இரவிலும் அடியாருடைய நிலைமையை பற்றி அல்லாஹ் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்ப வாரத்துல ரெண்டு நோன்பு வைக்கிறாங்க, சோம ஐயாமல் மேல் மாதத்துல மூணு நோன்பு வைக்கிறாங்க, மற்ற நாள் விடுறாங்க. ஆக நோன்பு வைக்கவும் செய்கிறேன், விடவும் செய்கிறேன். நிசா, மேலும் பெண்களை நான் திருமணம் செய்திருக்கின்றேன், இல்லற வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். உங்களை விட சிறப்பான முறையில் நான் உங்களுடைய ஹக்குகளை நிறைவேற்றுறேன். ஒன்பது மனைவிமார் இருந்தா ஒவ்வொரு மனைவிமாரும் ஒரு நாளை ஒதுக்குவார்கள். எல்லாரிடத்திலும் சமமாக அவங்க நஃபக்கா, அவங்க ஜீவனாம்சம் கொடுப்பார்கள். எல்லோருடைய தரப்பிலும் இரவுகள் தங்குவார்கள், அவங்களுடைய ஹக்குகளை பூர்த்தி செய்வார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை தான் இன்சானுல் காமில், பரிபூர்ணமான மனிதனுடைய ஒரு வாழ்க்கையாக அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஷதா மின்குல் பாஅத, உங்களில் யார் திருமணம் செய்ய சக்தி பெற்றிருக்கிறீர்களோ ஃபலியத்தஸவ்வஜ், நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு அகல்லுல் பஸர், அந்த திருமணத்தின் காரணமாக உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்வீர்கள். வ அஹ்சனல் ஃபர்ஜ், உங்களுடைய மானத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்கிறீர்கள். ஆக திருமணத்தினுடைய ஃபாயிதா நம்முடைய ஒழுக்கம் பாதுகாக்கப்படும், கண்ணு அலைவாயாது, மனசு அலைவாயாது, நம்முடைய அவம் நம்முடைய மர்மஸ்தானம் கெட்டதின் பக்கம் செல்லாது. திருமணத்தின் மூலமாக அந்த மனிதனுடைய தேவைகள் பூர்த்தியாகிறது. ஆகையினால் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லவா சொல்லிட்டு, வமல்லம் யஸ்ததீஃ அலைஹி, யார் திருமணம் இல்லற வாழ்க்கை நடத்த பொருளாதாரம் இல்லையோ அப்படிப்பட்டவர்கள் ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், நோன்பு வச்சுக்கோங்க. ஃபஇன்னஹு லஹு விஜாவுன், அது ஒரு கேடயமாக இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, திருமணம் என்பது சுன்னத், அந்நிக்காக மின் சுன்னத்தி. இமாம்கள் சொல்றாங்க, திருமணம் என்பது சுன்னத் முஅக்கதா, கட்டாயமான ஒரு சுன்னத். அர்பாமின் சுனனில் முர்சலீன், நபிமார்களுடைய நான்கு சுன்னத்துகள் இருக்கிறது. நிக்காஹ் செய்த ஒரு சுன்னத்து, ஹத்னா செய்த ஒரு சுன்னத்து, மிஸ்வாக் செய்த ஒரு சுன்னத்து, அத்தர் பூசுவது ஒரு சுன்னத்து. நாலு விதமான சுன்னத்து எல்லா நபிமார்களும் செஞ்சிருக்கிறாங்க, திருமணம் செஞ்சிருக்காங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தவிர அவங்க பின்னாடி இறங்குவாங்க, வானத்துல ரெண்டாவது வானத்துல இருக்கிறாங்க, இறங்குவாங்க, திருமணம் செய்வாங்க, குழந்தை குட்டிகளை பெற்றெடுத்து பிறகு இந்த உலகத்தை விட்டு போவார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, பொதுப்படையாக திருமணம் செய்வது ஒரு சுன்னத்து, சுன்னத்து முஅக்கதா. அந்த சுன்னத்தை முஅக்கதா வந்து யார் மீது ஃபர்லாக ஆய்வுடைய என்று சொன்னால், யார் தன்னுடைய மன இச்சையை கட்டுப்படுத்த முடியாமல் ஜினாவின் பக்கம், கெட்ட செயலின் பக்கம் அவனுடைய உள்ளம் தோன்றுகிறதோ அப்படிப்பட்டவர் மீது நிக்கா செய்து கட்டாய கடமையாக விடுகின்றது. அதே நேரத்துல உடம்புல வலுவு இருக்கு, ஆனா பொருள் இல்லை, மகர் கொடுக்க காசு இல்லை, வீடு முடிக்க காசு இல்லை, உணவு கொடுக்க காசு இல்லை. மனைவிக்கு இந்த மூணு செய்யணும்ல, உணவு கொடுக்கணும், உடை கொடுக்கணும், இடம் கொடுக்கணும், தங்க வீடு கொடுக்கணும். இந்த மூணும் கணவன் மீது கடமை. இந்த மூணு கொடுக்க வசதி இல்லைன்னு சொன்னா அவர் நிக்கா செய்து மக்ரூஹ். ஆக பொருளாதாரமும் உடல் வலிமையும் உள்ளவர்கள் மீது சாதாசிதா வயது வந்துவிட்டால் நிக்கா செய்து வைக்கிறது சுன்னத். தவறு செய்யும் நிலை அபாயம் ஏற்பட்டால் அவர்கள் மீது அது ஃபர்லாகி விடுகின்றது. அதே நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு ஆண்மை இல்லைன்னு வச்சுக்கிறோங்க, ஆண்மை இல்லாத கல்யாணம் பண்ணி என்ன செய்ய? அந்த மாதிரி ஒரு ஆளு கல்யாணம் பண்றது ஹராம், செய்யக்கூடாது. ஆண்மை இல்லாதவர்கள் செய்யக்கூடாது. பொருளாதாரம் இல்லாவிட்டால் மக்ரூஹ். நீ எப்போதும் ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், வன்குஹு ஐயாமா, நீங்க திருமணம் செய்யுங்க, உங்களை நீங்கள் ஏழைகளா இருந்தால் அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக்குவான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆனா கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம உலக வாழ்க்கையில திருமணம், அந்த திருமணத்துல மகர் என்பது ஒரு வாஜிபான ஒரு செயல். அக்கல்லல் மகரி அஷரத்து தராஹி, மகரில் கம்மியானது பத்து திர்ஹம். ஒரு திர்ஹம் என்பது மூணு கிராம் வெள்ளி. அப்போ பத்து கிராம் எத்தனை கிராம் ஆச்சு? முப்பது கிராம். ஒரு கிராம் வெள்ளி எவ்வளவு? நூத்தி ஐம்பது ரூபாய். அப்போ முப்பது கிராம் வெள்ளி வந்து எவ்வளோ ஆச்சு? நூத்தி ஐம்பது பிரகாரம் நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஆச்சு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன செய்யணும்? குறைஞ்சபட்சம் நம்ம மகர் வைக்கணும், பெண்ணுக்கு மகர் வைக்கணும். அதே நேரத்துல மகர் நம்ம கூடுதலாக எவ்வளவு கொடுத்த கொடுக்கறதுக்கும் அனுமதி இருக்கிறது, அவங்களும் கேட்கறதுக்கு அனுமதி இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப கேட்டு கடைசியில கொடுக்க முடியாத நிலைமாகி போச்சு, அது ஒரு பம்பா போயிடும். அவங்களும் பார்த்து என்ன செய்ய கேட்கணும். உமர்லாவுடைய காலத்துல மகரை நிர்ணயம் செஞ்சாங்களாம். சரி, எல்லா பெண்களும் வந்து நிறைய கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் பெண்கள் குமராளியா இருக்காங்க வீட்டுல திருமணம் செய்ய முடியாம. ஏன்னா ஆண்கள் வீட்டுல அந்த வரதட்சணை கொடுமை, அவ்வளோ வேணும் இவ்வளோ வேணும் இங்கேயே கேட்குறாங்க. அங்கேயே வந்து என்னன்னு சொன்னா மகர் கேட்குறாங்க. மகர் பெண்கள் வந்து மகர் ஆண்கள் இருந்தாங்க, மகர் கொடுக்க முடியாம அவங்க தத்தளிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலை. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நடுநிலையா இருக்கணும். ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, நிலைமைகளில் சிறந்தது நடுநிலைமையா இருப்பதுதான் சிறந்தது. அந்த அடிப்படையில உமர்லா என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ஐநூறு திர்ஹம் நிர்ணயம் செய்யலாம்னு நிர்ணயம் செஞ்சாங்க. அப்ப வந்து ஒரு பெண்மணி கேட்டாங்கன்னா கம்மியா கொடுக்கறதுக்கு செலவாலோசனை சொல்லியிருக்காங்க, அப்பல் மகர் அஷரத் தராஹிம். அதிகமா கொடுக்கறது குர்ஆன்லயே ஹதீஸ்லயே எதுவுமே இல்லை. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் அந்த பெண்ணை தலாக சொல்லும் போது அவள்கிட்ட இருந்து நீங்க ஃபலா தஅخذு மின்ஹு ஷையன் கின்தாரன் மின்ஹு ஷையா, நீங்க ஒரு குவியலே கொடுத்திருந்தாலும் அதை நீங்கள் அவர்களிடத்தில் கேட்காதீர்கள், திரும்ப பெறாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். சூரா அன்-நிசாவுல இருபதாவது அத்தியாயம் இருபதாவது ஆயத்துல வருது அந்த வசனம். நீங்க குவியல் குவியலாக கொடுத்திருந்தாலும் அந்த பெண்ணிடத்துல இருந்து வாங்காதீங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, திருமணத்தில் நாம் மகர் கொடுப்பது அவசியம். அந்த மகரை வந்து நிர்ணயித்து என்ன செய்யணும்? பத்து கிராம், இருபது கிராம், நாற்பது கிராம் சொல்லி நிர்ணயிக்கணும். நிர்ணயிச்சு அதை உடனே கொடுத்து விட்டால் மகரை முஅஜ்ஜல் என்று அதுக்கு பேர். உடனுக்குடன் கொடுக்கிறது, ரொக்கமாக கொடுக்கிறது.
அல்லது நம்ம எழுதுனா அந்த நேரத்தில் கொடுக்க முடியலன்னு சொன்னா அதுக்கு பேர் அஜல், தவணையின் பிரகாரம் கொடுக்கிறது. அல்லது எழுதாமே ஒரு மனுஷன் நிக்கா பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா மகரே மிசில், அந்த அவங்களுடைய குடும்பத்துல குடும்ப பெண்களுக்கு எவ்வளவு மகர் மற்றவங்க கொடுத்தாங்களோ அந்த அளவு கொடுக்கிறது மகரை மிசால் மிசில்னு சொல்றது. ஆனா ஒரு மனுஷன் மகரே கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோட மகர் கொடுக்காம திருமணம் செஞ்சாங்கன்னா அவன் விபச்சாரம் செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நவுதுபில்லாஹி. ஆனா அந்த நேரத்துல மகர் முடிவு செய்யப்பட வேண்டும். முடிந்தால் உடனே கொடுக்க வேண்டும், முடியாவிட்டால் தவணை அடிப்படையில் கொடுக்க வேண்டும். அந்த தவணை ரொம்ப மூத்து வரைக்கும் தள்ளி போய் கடைசியில மூத்தான உடனே எல்லா பெண்களும் அந்த மனைவியை கூப்பிட்டு, அம்மா உன்னுடைய மகருக்கான மன்னிப்பு கொடு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம நிலைமை வச்சிடக்கூடாது. என்ன மகரை எழுதுனோமோ அந்த மகரை கூடி அது ஒரு கடன் தான். அந்த கடனை வந்து என்ன செய்யணும், கொடுத்துடணும். அது பெண் அந்த மனைவி சேர வேண்டிய ஹக்கு. அவர்கள் நமக்காக என்ன செய்றாங்க, தன்னுடைய சொந்த பந்தம் தாய் தகப்பன் ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு காலம் முழுவதும் அந்த கணவனுக்காக ஹிதமத் செய்ய வந்து விடுகின்றார்கள். பிள்ளைகளை பெற்றுக் கொடுத்து பிள்ளைகள் தாயாகின்றார்கள். நம்மை ஹராமை விட்டு காப்பாற்றி நரகத்தை விட்டு பாதுகாக்கிறாங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க. இப்ப அந்த பெண்களுக்கான நல்ல முறையில கௌரவமான முறையில மகர் கொடுக்க வேண்டும். அந்த மகரை கடனாக இருந்தாலும் நாம் ஞாபகம் வச்சு கொடுத்து விடுவது நல்லது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் செய்யலாமா? அல்லாஹ் போதுமானவன். பலஸ்தீன் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எதிர்ப்புகள் அந்த ஊரவே அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாசகாரர்கள். அந்த மக்களுக்காக நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். ஒவ்வொரு துறையை பிறகும் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமன் நசீர் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தஸ்பீஹை ஓதி நெருப்பு குண்டத்திலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்பட்டது போன்று நாமும் அந்த மக்களுக்காக ஓதி துஆ செய்ய வேண்டும். தஸ்பீ யூனுஸ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன் ஓதி அந்த தஸ்பீஹை வகதாலிக நுன்ஜில் மோமின் சொல்றான். ஃபஸ்தஜப்னா லஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் மோமின், அவரை கவலையிலிருந்து நாம் பாதுகாத்தோம், அதே மாதிரி மோமின்களுக்கு நாம் வெற்றியை கொடுக்கணும்னு சொல்றான். அந்த தஸ்பீஹ் நாம் இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஓதி அந்த மக்களுக்கான துஆ செய்வோமாக.